மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் கீழடி வீதியில் வன்னி மரத்தடியில் இருக்கும் விநாயகரை சுற்றி வில்வம், வேம்பு, அரசு மாதிரியான ஒன்பது விருட்சங்களோட விநாயகர் காட்சி தர்றது அபூர்வம். கும்பகோணம் நாகேஸ்வரம் கோவிலில் இருக்கிற விநாயகருக்கு ஜுர பிள்ளையார்னு பேர். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்க இவரை வணங்கினால் சீக்கிரம் குணமாகிடும்னு நம்புகிறாங்க. இந்த பிள்ளையாருக்கு நைவேத்தியமாக மிளகு ரசம் படைக்கிறாங்க. தஞ்சாவூரில் பாபநாசம் சிவசக்தி காளியம்மன் கோவிலில் சர்ப்ப விநாயகர் சன்னதி இருக்குங்க. அவர் உடலில் ஐந்து சர்ப்பங்கள் அணிகலனாகி பஞ்ச சர்ப்ப விநாயகராக காட்சியளிக்கிறார். சுசீந்திரம் தாணுமாலய பெருமாள் கோவிலில் வித்தியாசமான பிள்ளையார் பெண் வடிவத்தில் காட்சி கொடுக்கிறார். இவருக்கு புடவை தான் சாத்துறாங்க. கோயமுத்தூரில் நீர்நிலைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் மரவள்ளி கிழங்கு மாவை வச்சு விநாயகர் சிலைகள் தயாரிக்கிறாங்க. இதை நீரில் கரைக்கும் போது மீன்களுக்கு உணவாகிடும், சுற்றுச்சூழல் பாதிக்காதில்ல.